அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று ஜூலை மாதம் 14ஆம் தேதி, ஆனி மாதம் 30ஆம் தேதி மதிய வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா வரும். இது உண்மையாக தெரிஞ்சிச்சின்னா வந்து உறவினர்கள் நண்பர்னு சொல்லிட்டு அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ரைட்டுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து 10 நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு வாரம் 10 நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஜூலை 16லேருந்து ஜூலை 21, அதாவது ஆனி 32லேருந்து ஆடி 5 வரைக்கும் ஒரு கனமழை, மிக கனமழையாக சென்னையிலெல்லாம் கொஞ்சம் வெள்ளப்பெருக்கு எடுக்கிற அளவுக்கு ஒரு மழையும், டெல்டாவில் இப்போ வந்து இந்த பயிரில் இருக்கிற இந்த கடுமையான இந்த மஞ்சள் செம்பேன், வெள்ளை பூச்சி, அந்த இந்த வெயிலுக்கு காற்றுக்கு வர்ற அந்த பூச்சி ரொம்ப பாதிச்சிருக்கு. அதெல்லாம் வந்து நீங்கிறதுக்கான ஒரே சான்ஸு இந்த 16 to 21. இப்போ எதுக்காக இதை நான் முதலே சொல்கிறேன்னா, இந்த நாளைக்கு நாளைக்கு மருந்து அடிக்கிறோங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு அடிக்கலாம். நான் சொல்கிறேங்கிறதுக்காக வேணாம், உங்களுக்கு பட்டுச்சுன்னா கொஞ்சம் இருங்க. ஏன்னா 3 நாள் மழையில் இந்த பூச்சி இதெல்லாம் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து இந்த பூச்சிலாம் வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காகவே மறைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ரைட்டு. அதாவது வந்து ஜூலை 16 to 21 ஏன் அவ்வளோ, அதாவது வந்து தென்மேற்கு பருவமழையும் அரபிக்கடல் பிரிவில் அதுவும் அதிகமாக இருக்கும், ரைட்டுங்களா? இது வந்து தீவிரமடைகிறது உறுதிங்கிறதுனால தான் இந்த காணொலியே. அதனால் வந்து இந்த மருந்து அடிக்கிறவங்க கொஞ்சம் 2 நாள் தள்ளி போடலாமே அப்படிங்கிறதுக்காக முதல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி லேசாக மழை இருக்கலாம். நேற்றுலாம் லேசாக தூரிச்சு மழை போடலாம், ஒரு 2 மில்லிமீட்டர் மழை இருக்கலாம், ரைட்டுங்களா? இன்றைக்கி கொஞ்சம் 3 4 ஆகும். நாளைக்கு கொஞ்சம் கூட 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர். 16ஆம் தேதியிலேருந்து கடுமையான மழையாக இருக்கும். 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் கூட மழை நீடிக்கலாம். அதாவது வந்து இந்த மழை ஏன் பெய்ய போகுது அப்படின்னா, ஒரு பச்சையாக ஒரு இது போட்டிருக்கோம் பாருங்கள். அதாவது வந்து தெற்கு ஆந்திரா, வடக்கு அதாவது சென்னை, இதுக்கு இடையில தான் அந்த சுழற்சி வந்து உருவாகுது. ஏற்கனவே வந்து எங்கே உருவாகிட்டு இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒடிசா, மேற்கு வங்கம், மியான்மர் இப்படியே உருவாகிட்டு அந்த ஆக்சிஸ் அப்படியே போயிட்டு இருந்துச்சு பாகிஸ்தான் வரைக்கும். இப்போயே மேலே நமக்கு வந்து நார்த் இந்தியாவில், அதாவது வட இந்திய பகுதிகளில் ஒரு 6 சுழற்சி சுற்றிக்கிட்டு இருக்கு. சரி, அங்கே தானே காற்று போகணும், இங்கேயும் வருதுன்னா வடக்கு, அதாவது அரபிக்கடல் பிரிவு வந்து தனியாக அது வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால் தென்மேற்கு பருவமழை பெய்கிற காலத்தில் வெப்பசலன மழை பெய்யக்கூடாது, அதெல்லாம் கிடையாது இந்த வாட்டி. அதுக்கெல்லாம் விதிவிலக்கு. இந்த வாட்டி வடகிழக்கு வடக்கு வங்கக்கடலில் நம்ம ஆந்திராவை ஒட்டி, வட சென்னையை ஒட்டி, நம்ம தமிழகத்தை ஒட்டி ஒரு சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி வரப்போகிற காரணத்தினால அதை காற்றை இழுத்து நமக்கு மழை தர போகுது. இதே சுழற்சி வடகிழக்கு பருவமழை காலத்தில் வந்துருந்துச்சுன்னா கொட்டி தீத்துரும். ஆனால் இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த பேட்டர்லாம் தெரியும். இப்போ வந்து சுழற்சி வந்து இப்படி எடுத்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். அதாவது எதிர் கடிகார சுற்றுறப்ப அது வந்து எப்பொழுதுமே வந்து சுழற்சிக்கு வடக்க தான் வந்து மழை இருக்கணும். ஆனால் இப்போ சுழற்சிக்கு தெற்க தென்மேற்க மழை இருக்கும். அதுதான் இப்போ நான் சொல்ல வர்றதுன்னா, சுழற்சி அங்கே இருக்குன்னா இப்போ டெல்டாவில் நல்ல மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் வடக்கு வடமேற்கில் மழை இருக்கும், அதிக மழை இருக்கும். காற்று குவிதல் அங்கே தான் ஏற்படும். இப்போ வந்து தெற்கு தென்மேற்கில் காற்று குவிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இது தென்மேற்கு பருவமழை காலம். ஒரு விஷயம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நான் எழுதியிருக்கிறத அப்படியே படிச்சிடுறேன். அதாவது வந்து ஜூலை 16 to 21 டெல்டாவில் கனமழை, சென்னை கடலோரங்களில் மிக கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கு, சின்ன வெள்ளப்பெருக்கு, லோக்கல் ஃப்ளட்னு சொல்லுவாங்க, ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஜூலை 21 ஆடி 5 முதல் ஜூலை 31 ஆடி 5 15 வரை தென்மேற்கு பருவமழை தீவிரம். அதாவது வந்து இந்த மாதம் 21ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் ஜூலை வந்து கடுமையான மழை, தென்மேற்கு பருவமழை வீரியமாகி கொள்ளிடத்தில் 1.5 லட்சம். ஏன்னா மேட்டூர் ஃபுல்லாகிடுச்சு, உபரி நீர் கொள்ளிடத்தில் தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. தடுப்பணை இன்னும் வேலை முடியலை. ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை சும்மா திறந்து திறந்து மூடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஏதோ தண்ணி ஏறுதான், அதை முல்லை பெரியாறு அணை மாதிரி தள்ளி ஏறுதான், படுகையெல்லாம் தண்ணி ஏறிடுது. அதனால் எங்களுக்கு இழப்பீடு கொடுக்குன்னு கேட்டாங்க. அது வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு போல் இருக்கு. அதுக்கு வந்து ஒரு, ஏன்னா 505 ரூபா 500 கோடி ரூபா போட்டு தடுப்பணை கட்டி அந்த சின்ன பிரச்சனைக்காக அது நிற்கிதுங்கிறது தான் பெரிய வேதனையான விஷயம். ரைட்டு. 1 லட்சம் கனஅடிக்கு மேலே தண்ணி போக தான் போகுது, கலக்க தான் போகுது. அதை விடுங்க. ஏன்னா ஒரு டிஎம்சியாவது தண்ணி தேக்கி வைக்கலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. அதாவது வந்து என்னத்த சொல்கிறது. அப்புறம் ஆகஸ்டில் மிதமான தென்மேற்கு, ஆகஸ்டில் பெரிய மழை பெய்யுமான்னு கேட்டிங்கன்னா பெய்யாது. வந்து ஏட குறுக்க மழை இருக்கலாம், வெயில் அதிகமாக தான் இருக்கும், லேசாக காற்று இருக்கும். செப்டம்பர் 1 ஆவணி 22 முதல் அக்டோபர் 22 வரைக்கும் பெரிய மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆவணி 22லேருந்து மழை புரட்டாசி 16 வரைக்கும் கடுமையான மழை. அதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அப்போ வந்து உங்களுக்கு அறுவடை காலம், அதாவது எல்லா விவசாயிகளுக்கும் அப்போ வந்து கொஞ்சம் பாதிப்பை நிச்சயமாக தரும். ரைட்டா? அடுத்தது வந்து ஐப்பசி மாதம் வந்து புரட்டாசி 16லேருந்து, புரட்டாசி கிட்டத்தட்ட புரட்டாசி 20லேருந்து ஐப்பசி 20 வரைக்கும் பெரிய மழையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அக்டோபர் 18 பருவமழை தொடங்கின வடகிழக்கு பருவமழை அதெல்லாம் கிடையாது. முன்னாடியே பெய்கிற மழையை வந்து வடகிழக்கு பருவமழையாக அறிவித்தாலும் அறிவிப்பாங்களே தவிர அதுக்கு முன்னாடி அக்டோபர் 18 தொடங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நவம்பர் 5, அதாவது ஐப்பசி 20க்கு மேலே தான் பெரிய வடகிழக்கு பருவமழையும் இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகமான ஒரு கேள்வி தான். ரைட்டுங்களா? ஆனால் டேமில் தண்ணி இருக்கும், காப்பாற்றிடலாம், சம்பாவை காப்பாற்றிடலாம். இருந்தாலும் மேல் மழை பெய்யாட்டினா என்ன ஆகும்? அதனால் ஒரு இதில் லட்சணத்தில் ஒரு இது ஒன்று இருக்குது, சக்தின்னு ஒரு புயல் ஒன்று இருக்குது. அது வந்து சென்னைக்கு தான். அது வந்து சென்னை இல்லை வந்து ஆந்திரா, அது வந்து தெரிஞ்சு போன கதை. இது வந்து நடக்க தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, எப்படி வேணாலும் நடக்கலாம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ 16, நாளைக்கு 15 லேசான மழை தொடங்கிடும். இன்றைக்கே மழை இருக்கும், நாளைக்கு 15 கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 16லேருந்து 21 வரைக்கும் கடுமையான மழை. இதில் 16, 17, 18 மையமாக வச்சு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்ல மழை பெய்யும். ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது டெல்டாவில். அதை வந்து அதுக்காக தான் நான் வந்து இப்போ மருந்து அடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க, பார்த்துக்கிட்டு அடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.